வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாட்டாளி வர்க்க சமரன் சமரன் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். சமரனே மூன்றாக மாறி மாறிவிட்டது. ஒரு பாட்டாளி வர்க்க சமரன், இன்னொரு சமரன், இன்னொன்று சமரன், இப்படி இது பிரிந்து கிடக்கின்றது. அதில் நீங்கள் இந்தி இந்துத்துவ பாசிச இடதுசாரிகள் ஒற்றுமை கருத்தரங்கம் இருக்குது. இந்த கருங்க கருத்தரங்கத்தில் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சு நம்மெல்லாம் ஒன்றா சேரணுங்கிற ஒரு எண்ணத்தை இன்னைக்கு இங்கே இந்த இன்னைக்கு இதில் ஒரு வித்திட்டு அதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு நம்முடைய தோழர் தியாகு அவர்கள் இருக்கின்றார். அவர் தோழர் ஏஎம்கேவோடு சிறையில் இருந்தவர். அவரை பற்றி பல்வேறு விஷய பல்வேறு கூட்டங்களிலே அவரை பற்றி பெருமையாக பேசியிருந்தார். அவருடைய வளர்ப்பிலே வளர்ந்தவன் நான் என்பதை நான் நெஞ்சுறுத்தி நெஞ்சை நிமிர்த்தி சொல்லிக் கொள்கிறேன் என்று பெருமைப்பட்டு கொண்டவர். அப்படிப்பட்ட அந்த தோழர் இந்த டபிள்யூபிசி என்று சொல்லக்கூடிய உ- உழைக்கும் மக்கள் மாமன்றம் என்று சென்னையிலே இருந்த காலத்திலே இவர்கள் சட்டர்ஸ் டவுன் என்று சொன்னால் இந்த டபிள்யூபிசி ஒரு கோரல் கொடுத்தால் சென்னையிலே எந்த ஃபேக்டரியும் இயங்காது. அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பாக இருந்தது. எந்த பெரிய நிறுவனமாக இருந்தாலும் ச- அம்பத்தூரில் டன்லப்பாக இருக்கட்டும், நம்முடைய தோழர் அஹ், மணி மற்றும் தோழர் மனோகரன் வேலை வேலை பார்த்த அட்கோவாக இருக்கட்டும், இந்த கம்பெனிகளிலெல்லாம் இந்த டபிள்யூபிசி கோலோச்சி இருந்தது. இருந்தபோதும் கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு இணங்கி தோழர் எம் எம் நம்முடைய ஏஎம்கே அவர்கள் தஞ்சை மாவட்டத்துக்கு சென்றார். அவர் தஞ்சை மாவட்டத்திலே விவசாய கூலியாக வேலை பார்க்க வேண்டும், அவர்களுடைய அவர்களோடு இணைந்து போராட வேண்டும் என்பதன் என்பதன் அடிப்படையிலேயே தோழர் தியாகுனுடைய ஊருக்கு சென்றார். அங்கே முத்து தங்கப்பா என்ற ஒரு எம்எல்ஏ அழித்தொழிப்பதில் அவர் பெயர் சேர்க்கப்பட்டது. அவர் தோழர் தியாகுடன் ஐந்தாண்டுகளுக்கு மேல் அஹ், திருச்சி சிறையிலே இருந்தார். அந்த அளவுக்கு அவர் பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றார். அவருடைய கொள்கைகள் கொள்கைகளிலே நீங்கள் வெவ்வேறு விதத்திலே நீங்கள் அதனை விமர்சனம் செய்கின்றீர்கள். விமர்சனங்கள் அளவுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அன்று உன்னுடைய நம்முடைய தோழர் டாக்டர் தெய்வசுந்தரம் என்னிடம் சொன்னார், இவர்கள் மிகவும் கொச்சைப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னார். நீங்கள் நியாயமான முறையில் விமர்சனம் பண்ணலாம், யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய உ- உங்களுடைய நீங்கள் நெஞ்சை தொட்டு அது சரியா இல்லையா என்பதை நீங்கள் தெளிவாக ஆராய்ந்து அதை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இந்த இடது இ- இந்துத்துவ பாசி எதிர்ப்பு இடதுசாரிகள் ஒற்றுமை கருத்தரங்கம் இன்னும் மென்மேலும் நாம் ஒற்றுமைப்பட்டு இந்த பாசிச ஆட்சியான மோடியினுடைய அரசிலே காந்தியினுடைய பேரை கூட காந்தி இந்திய India father of the nation என்று சொல்கின்றோம். இந்த இந்தியாவுடைய தந்தை, தேச தந்தை என்று சொல்லப்படுகின்ற காந்தியினுடைய பேரை தூக்கி எறிந்துவிட்டு ராம் என்று பெயர் வைக்கின்றார்கள். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். மக்கள் எழுச்சியாக தெருவிலே வந்து போராடவில்லை. அப்படி நான் போராடுவதற்கு நம்மை உந்து உந்து இந்த பாட்டாளி வர்க்க சமன் ச- ச- சமரன் ஒரு உந்துகோலாக இருக்க வேண்டும். நாமெல்லாம் போராடுவதற்கு அது முன்னிற்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.